இப்படி இந்த ஆயத்து அல்லாஹ்வுடைய வல்லமை 10, ஒரே ஆயத்தில் 10 வாக்கியங்கள் 10 செய்திகள் இருக்கு. ஆயத்துல் குர்சியில் ஒரே ஆயத்து தான், 10 வாக்கியம் 10 செய்தி. அல்லாஹ்வுடைய குர்சியை பற்றி வருது. குர்சினா என்ன? அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே இருக்கிறதான் குர்சி. அந்த குர்சியுடைய பிரமாண்டத்தை நபிசலாகம் சொல்லுவாங்க, இந்த வானம் பூமி இந்த பிரபஞ்சம் அனைத்தோடும் குர்சியை ஒப்பிட்டீங்கன்னு சொன்னா அந்த குர்சியுடைய பிரம்மாண்டத்துக்கு முன்னால் இந்த வானமும் பூமியும் பாலைவனத்தில் கிடக்கிற ஒரு சாதாரண வளையத்தை போலன்னு சொன்னாங்க. அப்ப இந்த ஆயத்து எவ்வளவு மகத்துவம் நிறைந்த ஒரு வசனம் இது. அல்லாஹ்வுடைய இல்மை பற்றி வருது. அவனுடைய இல்மை யாரும் என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. அவனுடைய பரிந்துரை இல்லாம யாரும் மறுமையில் அவனுடைய அனுமதி இல்லாம பரிந்துரைக்க முடியாதுன்னு சொல்லுது. இப்படி ஆயத்துல் குர்சியுடைய சிறப்பு பற்றி தனியாக ஒரு பெரிய பயானே செய்யலாம். நான் இந்த ரமதான்ல எல்லார்ட்டையும் கேட்டுக்கொண்டது என்னன்னா, முழு குர்ஆனை மனனம் பண்ணியவர்கள் வாக்கியம் மிக்கவர்கள். முழு குர்ஆனை மனனம் பண்ண முடியல, குர்ஆன்ல ஒரு சில வசனங்களையாவது பாடம் பண்ணுங்க, ஆயத்துல் குர்சியை பாடம் பண்ணுங்க. ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பிறகும் ஆயத்துல் குர்சி ஓதுங்க. ஒவ்வொரு ஃபர்துக்கு பிறகும் ஆயத்துல் குர்சி ஓதிட்டாருன்னா அவர் சொர்க்கம் செல்வதற்கு தடையாக இருப்பது மரணம்தான். இஷா தொழுதிங்க, ஆயத்துல் குர்சி ஓதிட்டா அவர் ராத்திரி மௌத்தானா சொர்க்கம்தான். ஃபஜ்ருக்கு பிறகு ஆயத்துல் குர்சி ஓதினாரு, லுஹருக்கு முன்னால மௌத்தானா சொர்க்கம்தான். இது ஹதீஸ்ல வருது. ஆயத்துல் குர்சி காலையில ஓதிட்டா மாலை வரைக்கும் துன்பம் இல்லை, மாலையில ஓதிட்டா காலை வரைக்கும் துன்பம் இல்லை. குர்ஆன்ல சில ஆயத்துகளையாவது மனப்பாடம் செய்யுங்க. நீங்க எந்த கேரளாவுக்கும் போக தேவையில்லை, புரியும் உங்களுக்கு. யாரு பின்னாலையும் ஓட வேண்டிய தேவையில்லை, ஆயிரங்களையும் லட்சங்களையும் இழக்க வேண்டிய தேவையில்லை. இந்த ஆயத்துல் குர்சியுடைய சிறப்பை ஜின்னு சைத்தான்கள் விளங்குன அளவுக்கு நம்ம விளங்கல. சைத்தான் விளங்கி இருக்கிறான் ஆயத்துல் குர்சியை, ஜின்னு விளங்கி இருக்கிறான் சரிங்களா? பல சஹாபாக்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்குது. அபு அய்யூபுல் அன்சாரி அவர் வீட்டில் ஒரு அலமாரியில பேரிச்சம்பழம் வச்சிருந்தார். மனுஷன் மட்டும் திருட வரமாட்டான், ஜின்னு சைத்தானும் திருட வரும். அது பல ரூபத்தில் வரும். ஒரு நாள் அபு அய்யூபுல் அன்சாரி வீட்டில் ஒரு ஜின்னு வந்துருச்சு சரிங்களா? அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, போய் பிடிச்சிட்டாங்க. ஜின்னு மனித ரூபத்திலையும் வரலாம், எந்த தோற்றத்திலையும் வரலாம், பிடிச்சிட்டாங்க. அப்போது அந்த ஜின்னு வந்து இனிமே வரமாட்டேன், அல்லாஹ் மீது சத்தியமா அப்படின்னு என்னை விட்டுருன்னு சொல்லி அவங்களும் விட்டுட்டாங்க. மனுஷன் நினச்சிக்கிட்டாங்க. மறுநாள் பெருமானாருடைய சபைக்கு வர்றார். நபிசுலாம் கேட்டாங்க, ராத்திரி வந்த கைதி என்னப்பானான்னு கேட்டாங்க. இதை கேட்டாங்க நபிசுல்லாஸ்லாம். அவர் சொன்னார், யாரோ சொல்லதான் வந்தான், நான் பிடிச்சேன், இனிமேல் நான் வரமாட்டேன்னு சத்தியம் போட்டு சொன்னான், அதனால் நான் விட்டுட்டேன், இன்றைக்கும் வருவான் பாரு அப்படின்னு சொன்னான். ரெண்டாவது நாளும் வந்தான், அவர் பிடிச்சிட்டாங்க. அவர் ரெண்டாவது நாளும் சத்தியம் பண்ணார், நான் வந்து இனிமேல் வரமாட்டேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லி விட்டுட்டாங்க. பெருமானார் அடுத்த நாளும் கேட்டாங்க நபிசுல்லாஸ்லாம் அவங்க, நம்ம சத்தியம் பண்ணா விட்டேன், இன்றைக்கும் வருவான் பாருன்னு சொன்னாங்க. மூணாவது நாள் பிடிச்சிட்டாங்க. சொன்னாங்க, இல்லை இந்த முறை உன்னை மன்னிப்பதா இல்லை, நபிசுல்லாசலம் அவங்ககிட்ட போய் உன்னை விடாமல் நான் நிறுத்தாமல் விடமாட்டேன்னு சொன்னான். இப்போ அவன் சொன்னான், இல்லைப்பா என்னை விட்டுரு, நான் உனக்கு ஒரு ஆயத்தை சொல்லித்தரேன், அதை ஓதுனா சைத்தானோ எந்த எதிரியும் உன் பக்கத்துலேயும் வர முடியாது. அது என்ன ஆயத்து? அப்போ அந்த ஜின்னு சொல்லி கொடுத்தது அதான் ஆயத்துல் குர்சி, அதை ஓதுங்கன்னு சொல்லி. மறுநாள் காலையில் நபிசுல்லாசலம் அவங்கள்ட்ட வரும்போது பெருமானார் கேட்டாங்க, நேற்று இரவு வந்தானா? வந்தான். இந்த மாதிரி எனக்கு ஒரு இதை சொல்லி கொடுத்தான்னு சொல்லி. அப்போ நபி அவங்க சொன்னாங்க, அவன் சொன்னது உண்மை, ஆனால் அவன் பொய்யனாக இருக்கிறான். அவன் உண்மைதான் சொன்ன, அந்த ஆயத்துல் குர்சி ஓதுனா சைத்தான் வரமாட்டாங்கிறது உண்மை, ஆனால் அவன் பொய்யனாக இருக்கிறான். பிறகு சொன்னாங்க, வந்தது மனிதன் அல்ல ஒரு ஜின்னுன்னு சொன்னாங்க. அப்போ ஆயத்துல் குர்சி ஓதினா ஜின்னையும் வெல்லலாம் என்பது தெரியுது. பல சஹாபாக்களுக்கு ஜின்னுகள் ஆயத்துல் குர்சியை கற்றுக் கொடுத்துருக்கு. அதுலேருந்து நீங்கள் அதை விளங்கிங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு நாள் தம் தோழர்களுக்கு சொன்னாங்க, மனிதர்களை விட ஜின்னுகளை விட வலிமையானவர்கள் காமிலான முஸ்லிம்கள் தான் சொன்னாங்க. பிறகு சொன்னாங்க, ஒரு நபித்தோழரோடு ஒரு ஜின்னு மோத வந்தது, ஒரு ஜின்னு மோத வந்தது. அந்த நபித்தோழர் அந்த ஜின்னை வீழ்த்தி விட்டார்கள், ஒரே அடியில் வீழ்த்திட்டான். அந்த நபித்தோழர் அந்த ஜின்னை பார்த்து கேட்டாங்க, நீ என்ன இவ்வளவு பலவீனமாக இருக்கிற, உங்க இனமே இப்படித்தானான்னு கேட்டாங்க. அந்த ஜின்னு சொல்லிச்சு, இல்லை இல்லை, நாங்கள் வலிமையானவர்கள், என் இனத்திலே நான் தான் வலிமையானவன், இன்னொரு தடவை மோதலாம் வாங்க. ரெண்டாவது தடவையும் அந்த சஹாபி அந்த நபித்தோழர் அந்த ஜின்னை வீழ்த்தினாங்க. மூணாவது தடவை போட்டி கூட மூணாவது தடவை வீழ்த்திட்டாங்க. 3 தடவை வீழ்த்திட்டாங்க. அப்போ அந்த ஜின்னு சொல்லிச்சு, என்னை 3 தடவை வீழ்த்திட்டீங்க, நான் உங்களுக்கு ஒரு சூறா ஒரு ஆயத்தை சொல்லித் தருகிறேன், இந்த ஆயத்தை ஓதுனா உங்களுக்கு எந்த ஜின்னும் பக்கத்தில் வராது. அது என்ன ஆயத்துன்னு கேட்டாங்க அந்த சஹாபி. ஆயத்துல் குர்சின்னு சொன்னான். பிறகு மாணவர்கள் கேட்பாங்க, 3 தடவை ஜின்னை வீழ்த்திய அந்த மாமனிதர் யார் என்று கேட்கும்போது இப்னு மசூத் சிரித்து கொண்டே சொல்லுவாங்க, அது உமரை தவிர வேறு யாராக இருக்க முடியும் என்று. ஆக உமர் ரலியல்லாஹு ஜின்னை வீழ்த்தினாங்க. நம்மள்கிட்ட ஈமான் இருந்தால் நம்மளே ஜின்னை வீழ்த்தலாம், நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற ஜின்னை வீழ்த்தலாம். இதெல்லாம் ஆயத்துல் குர்சி ஜின்னுகள் சொல்லிக் கொடுக்குது அருமையானவர்களே. இப்படி ஆயத்துல் குர்சியினுடைய மாண்புகள் அவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது.